அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் 10ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் திருநாள், மக நட்சத்திரம், சிம்மராசி, ஷஷ்டி திதி தேய்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் பரவாயில்லன்னு சொல்கிறத விட யார் யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து Simmam தான். Simmam தான் ஹிட்லிஸ்ட்டு. ரெண்டாவது வந்து தனுசு, மூணாவது மேஷம். இந்த மூன்று ராசிகளுக்கும் பிரிவுகள் ஏற்படலாம். சில பேருக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏற்படலாம். மனக்கவலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம். விரோச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணம், எல்லாமே இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், சன்னியாசி போல் இருக்கக்கூடிய மனம், இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. எந்தெந்த ராசிகள் வீட்டில் கண்டிப்பாக விட்டு கொடுக்கணும், சொந்த பந்தங்களுடைய விஷயங்களை கவனமாக இருக்கணும். உடம்புல பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செக் பண்ணிக்கணும்னா வேணா ரிஷபம், Magaram, Kanni ராசி நண்பர்கள் பார்த்துக்கணும். எந்த ஒரு ரகசியத்தையுமே கப்பு சிப்புன்னு வச்சுக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா பிரச்சனை ஆகும்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் மிதுனம், துலாம், அதுக்கப்புறம் கும்பம், இந்த மூணு ராசிகளும் கவனம் தேவை. குடும்பத்தில் சஞ்சலங்கள், குடும்பத்தில் பேச்சினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் வந்து மெயினாக கடகராசி நண்பர்களுக்கு, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, மீனராசி நண்பர்கள் பார்த்துக்கணும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாள். மனசில் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு ஹெல்த் சரியில்லைங்கிற மாதிரி மனசு என்னமோ ஒரு மாதிரி படுத்துகிற மாதிரி, ஒரு சில பேர் லைட்டாக ஸ்லிப் ஆகிறதுங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய ஒரு நிலைமை. மெயினாக இன்றைய நாள் கணபதி வழிபாடு, அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த விநாயகர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு வர்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், நிரந்தரமான ஒரு தீர்வு காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பொருளாதாரத்தில் மட்டும் கிடையாது, பொதுவாக ஒரு தெய்வ அனுகிரகம் முழுசாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்கள், அதே மாதிரி கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கரெக்டாக பார்த்து இருந்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா தேவையில்லாத மனக்கவலை, தேவையில்லாத தடை, அவங்க எண்ணத்தை நம்ம தலையில் புகுட்டி வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மொபைலில் பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். கோவத்தினால ஏதாவது கத்துனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை நிறைய வரும். குரு வேறு வக்கரமாக இருக்குது, வேணும்னே பிரச்சனை பண்ணக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். கவனம் தேவை. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் வரும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனாலும் பரவாயில்ல, சோர்வு இருக்காது. அதுக்கேற்ற ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் மத்தியானம் 3 மணிக்கு அப்புறம் நடக்கும். அருமையான நாளாக இருக்கப்படுது. ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சுக்கு பிரச்சனையே கிடையாது. பொருளாதாரத்தில் நல்ல திடீர் ஏற்றமான நல்ல செலவாகும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சில பேருக்கு லைட்டாக தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சேரும். வீட்டில் கணவனால் தான் மனைவியுடைய உடல்நிலைகள் லோவர் பேக் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸ்கியாட்டிக்கா மாதிரி பிரச்சனை, நரம்புகள் பாதிப்புலாம் வந்து கொஞ்சம் கண்ணில் அப்படியே துடிக்கும் லெஃப்ட்டில், அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாமே மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் தான், அதுக்கப்புறம் எல்லாமே செட் ஆகிடும். அருமையான நாளாக இன்றைய நாள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக இருந்தாலும் நம்மளே அதை கெடுத்துக்கிற மாதிரி நிலைமை. தேவையில்லாமல் ஓவராக கேள்வி கேட்டு ஆர்வக்கோளாறுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். மைண்ட் ஃபஸ்ட்டு செட் ஆகாது, பயங்கர கவலை, கன்ஃபியூஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. உங்கள் ஹெல்த்து பார்த்துங்க. கவனக்குறைவு நிறைய நடக்கும். சந்திரன் கேது சேரும்போது இது கவனக்குறைவு, அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. மெயினாக குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் கொஞ்சம் அந்த அஜீரண கோளாறு, உடம்புல அதிகமாக பசி எடுக்கிறது இல்லையா, நம்ம சாப்பிட்ட உணவு கரெக்டாக செரிமானம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் பிரச்சனை கிடையாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் இன் எனி ஃபார்ம், நான் சொல்கிறது வேறு மொழி பேசக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், வேறு மதத்தினர் அவர்களாக இருக்கலாம், இவங்களெல்லாம் கொஞ்சம் நம்ம தூரமாக வச்சுக்கிறது தான் நல்லது. எந்த விதத்துலையுமே உங்களுடைய டெசிஷனில் அவங்க இம்பேக்ட் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாமே மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் தொழிலில் மட்டும் பயங்கர ப்ரெஷர் இருக்கும். பேச்செல்லாம் கடாமுடான் இருக்கும். கொஞ்சம் நம்ம பார்த்து அனுசரித்து பேசுறதுன்னா ஆஃபீஸில் நிறைய ட்ரான்ஸ்ஃபர், நிறைய தடை, நம்மளை டம்மியாக்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கேஸ் மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து அனுசரித்து முடிச்சுக்கிறது தான் நல்லது. பெருசாக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்கியஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் நல்லா ஏற்றம் கொடுக்கும். அதுக்கும் மேலே ஒரு விஷயம் என்னென்னா, வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்து, ரத்த பந்த உறவுகளோட ஹெல்த்து, அப்பாவோடைய ஹெல்த்து, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கிறது. தேவையில்லாத நட்பு, கூடா நட்பு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டிரம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு மைண்ட் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்கிறது, ரொம்ப டயர்டாக இருக்கிறது, ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். விட்டு கொடுத்து பெருசாக கெட்டிக்காரத்தனமாக எடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றங்கள், திடீர் மாட்சிகள் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதுலேயுமே நீங்கள் நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிச்சு கொடுத்தே ஆவீங்க. அந்தளவுக்கு நன்மைகள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டவுட் இருக்கக்கூடாது. எல்லார் மேலேயும் இன்றைய நாள் டவுட் இருக்கும். அதை பண்ணிட்டாங்களோ, இது பண்ணிட்டாங்களோ, ரொம்ப அதிகமாக மூளை வேலை செஞ்சாலும் பிரச்சனை தான். கேது இருக்கும்போது தேவைக்கு அதிகமாக ரசாயனத்தில் உள்ளே கலக்கிற மாதிரி, புரியுதா? அதாவது அது அடல்ட்ரேஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு மீறி போனால் அது எதுவுமே பிரச்சனை தான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உணவில் கவனமாக இருக்கணும். மற்றவங்க மேலே ஒரு டவுட் வரும்போது அந்த கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் நம்ம கருத்துக்களை அவங்க தலையில் திணிக்காமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏகாம்பரநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.